வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதை சிவப்பு ரிக்ஷா. எழுதியவர் திரு தி.ஜானகிராமன் ஐயா அவர்கள். மூச்சு விட முடியவில்லை. ஆறாக வேர்த்து ஊற்றியது. தோள்பட்டையை பற்றி பற்றி தோள்பட்டை வலி எடுத்தது. கைமாற்றிக்கொள்ளவும் முடியவில்லை. தொங்குகிற கையில் சாமான் பை. அதை மேலே உயர்த்த முடியாமல் பின்னால் இருந்து ஆசாமி இடித்து நசுக்குகிறார். டிராம் முழுவதும் வேர்வை நெடி அனலடிக்கிறது. பீக் அவர் என்ற உருவில் காலம் 4 வண்டி ஆட்களை ஒரு வண்டியில் அடைத்து நசுக்கி பிழிகிறது. உழைத்துவிட்டு வீட்டின் அமைதியை நோக்கி பறக்கும் மனித வர்க்கத்தின் முகவாட்டத்தையும் அலுப்பையும் வேர்வையையும் பார்க்கும்போது காலத்தின் இந்த அசுர உருவம்தான் கண்முன் நிற்கிறது. அம்மாடா, இன்னும் 3 நிறுத்தம்தான். அப்புறம் இறங்கி வெளியையும் காற்றையும் நுகரலாம். என்னை போல அதோ அருகில் இருக்கும் அந்த பெண்ணுக்கு கூட விடுதலை கிடைக்கும். என் தெரு எதிர்சாரியில் 3 வீடு தள்ளி இருக்கிற வீடுதான் அவளுக்கு. வேர்வை துளும்ப லோலக்கு ஆட அந்த மலர் வாடி வதங்கி கொண்டிருக்கிறது. என்ன கலை, என்ன குறுகுறுப்பு, எவ்வளவு அலுப்பு. திடீரென்று அந்த கண்ணில் கனல் பறந்தது. உராய்ந்து நின்றிருந்த பையனின் பையன் என்ன இளைஞன் முழங்கைக்கு கீழ் அவள் நகம் பதிந்தது. சதையை கிழித்து இறக்கிற்று. ரத்தம் கசிந்தது, ஊற்றெடுத்தது. நல்ல செம்பருத்தி ரத்தம், இளம் ரத்தம். கடவுளும் நானும்தான் பையனின் முகத்தை பார்த்தோம். உதட்டை கடித்தான், கண்ணை மூடினான், ஓர் இடி இடித்தான், முன்னால் நகர்ந்தான், பிதுங்கிக் கொண்டு நகர்ந்தான். தள்ளப்பட்ட 2 ஆட்களும் நெருங்கி கொண்டார்கள். பையனை பார்க்க முடியவில்லை. ரத்தம் கசிந்த தன் விரலை துடைத்து கொண்டாள். நகத்தை பார்த்தேன். சாதாரண நகந்தான். விரல் இருவாட்சிப்பூ. இந்த விரலுக்கு இவ்வளவு சீற்றமா? சுற்றுமுற்றும் பார்த்தாள். என்னை பார்த்தாள். நான் எங்கேயோ பார்த்து கொண்டிருந்தேன். குனிந்து ஜன்னல் பக்கம் பார்த்தாள். எவ்வளவு கோபம், எவ்வளவு வேதனை. அப்பப்பா, தாங்களையே புழுக்கம், எவ்வளவு மெதுவா போகிறது என்று அழுத்து கொண்டாள். 2 ரக்கை கட்டினா சரியா போடும் என்றாள் உட்கார்ந்திருந்த பெண் பிள்ளை ஒருத்தி. அந்த ரக்கையிலும் 10 10 பேர் உட்கார்ந்துக்கலாம் என்று சிரித்தாள் பெண். என்ன சிரிப்பு இது? அதற்குள்ளா விரல் பட்ட கோபம் இந்த முத்துப்பல்லுக்கு தெரியாதா? இடம் வந்ததும் இறங்கினேன். அப்பாடா என்று முகத்தை துடைத்து கொண்டேன். அம்மாடி, கால் விரலெல்லாம் நசுங்கி போயிடுத்து டாப்பா என்று சொல்லிக்கொண்டே இறங்கினாள் அவள். ரத்தம் கூட தான் பீரிட்டு அடிக்கிறது என்றேன். சட்டென்று திரும்பி என்னை பார்த்தாள், சிரித்தாள். நீங்க பார்த்துட்டு இருந்தேளா? வேறு ஒருத்தரும் பார்க்கலைன்னு தான் நினைக்கிறேன். பின்ன என்ன சார் பண்றது? இந்த வருஷத்தோட ஸ்கூல் முடியறது, அப்புறம் காலேஜில் படிக்க போறேன். பிஏஓ எம்ஏஓ எதுவோ பாஸ் பண்ணிவிட்டு உருப்படியா வந்தாகணுமே. ஏறின உடனேயே எழுந்துண்டு சீட்டுக்கு கொடுன்னு கேட்கல, நின்றுண்டே வர தயார். பேசாம வந்தா என்ன? என்ன பண்ணினா? இடிச்சு இடிச்சுட்டு நின்னா.
சரி, கூட்ட நெருக்கடி போனால் போகிறது. காதுகிட்ட வந்து ஊதுவானே, லோலக்கு அசையுமான்னு பார்த்தான். பட்டான். ஸ்கூலுக்கு போறது அவதி, திரும்பி வர்றது அவதி, நிற்கிறதுக்கோ வழி இல்லை. இந்த அவஸ்தையெல்லாம் புரிஞ்சிக்கப்படாதா? சேஷ்டை வேறையா? வாயை திறக்கல பைய நழுவி விட்டான். திருடனுக்கு தேள் கொட்டினா சத்தம் போடுவானா? ஐயோ, என்னை மாத்திரம் அப்படி கிள்ளி இருந்தா அப்படியே விழுந்து பிராணன் போயிருக்கும். உங்களை கிள்ளல சார், நீங்க கோணா மானான்னு ஏதாவது நியூஸ் போட்டுட மாட்டேலா? உதவி ஆசிரியராச்சே. உனக்கு எப்படி தெரியும்? மதராஸில் ஒரு வருஷமா தான் வசிக்கிறேன். மாடியிலே குடியிருக்கிறவா யாரு, எதிர்த்த வீட்டுக்காரர்கள் யாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்காம இருக்க இன்னும் 4 வருஷமாவது பழக வேண்டாமா? சிரிப்பு வந்தது எனக்கு. வயசுக்கு அதிகமான புத்தி. இங்கே தான் சார் இருக்கோம், கொஞ்சம் வந்துட்டு போங்க சார் என்று வீட்டு வாசல் வந்ததும் அழைத்தாள். தட்ட முடியவில்லை. போனேன். உட்காருங்க சார். அப்பா அப்பா. ஏமா என்று மாடியிலிருந்து குரல் வந்தது. கொஞ்சம் கீழே வாங்கப்பா. பனியனும் மூக்கு கண்ணாடியும் விரல் வைத்த புத்தகமுமாக அப்பா வந்தார். நமஸ்காரம் நமஸ்காரம். இவரை தெரியுமாப்பா உங்களுக்கு? ஆ, பார்த்ததாப்புல இருக்கே. இதோதான் இருக்கிறேன், இதே தெருதான், எதிர்த்த சாரி. ஓஹோ, அப்படியா? சப் எடிட்டர் அப்பா, நீங்க கையில வச்சுட்டு இருக்கேளே அந்த பேப்பர் தான், பேப்பர்ல தான். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். நீங்க பேசிட்டு இருங்க சார், இதோ வந்துடுறேன் என்று பெண் உள்ளே போனாள். மதராசுக்கு அவர்கள் வந்து ஒரு வருஷம் ஆனது. ஊர் சிதம்பரமாம். தாசில்தாராக இருந்து ரிட்டையர் ஆகி 2 வருஷ காலம் ஆது. குழந்தைகள் நிறைய பிறந்து ஒரு வயசு 6 மாசம் அப்படின்னு எல்லாம் போயிட்டு கடைசி அடியாக போட்டது போன வருஷம். காலேஜில் படிச்சு கொண்டிருக்கிற பையனையும் வாரி கொண்டு போய் விட்டது காலம். ஊரில் இருக்க பிடிக்காம இருக்கிற ஒரு பெண்ணையும் மனைவியையும் அழைச்சிட்டு மதராஸுக்கு வந்துட்டாரு அவர். குழந்தை என்ன என்னவோ சொல்லிட்டு இருக்கா. MA வரையில படிக்கணுமா, இல்லாவிட்டா டாக்டருக்கு படிக்கிறேங்கிறா. உன் இஷ்டம்னு விட்டுட்டேன். இந்தாங்க சார் என்று காஃபியை கொண்டு வந்தாள் பெண். எதுக்கம்மா, வீட்டில் வேற போய் குடிச்சாகணுமே. பரவாயில்ல சார். பரவாயில்லையா? சரி, உன்னோட எதுக்கு வம்பு? அவருக்கும் தெரியுமா நீ வம்புக்காரின்னு என்று தகப்பனார் கண்ணாகலா கேட்டார். நான் சிரித்தேன். ஏன், யாரையாவது அடிச்சியா? அடிக்கல, கிள்ன ரத்தம் சொட்ட சொட்ட. என்னது? ஆமா, நின்னுட்டே வந்தேன், காதுல வந்து ஊதினா, நகத்தை பதிச்சு கிள்ளுனேன், ஓசைப்படாம நழுவிப்புட்டான். நல்ல தைரியசாலி சார். தைரியசாலியாவது சார், கஷ்டமானா இருக்கு. உங்களுக்கு என்ன கஷ்டம்? நான் பார்த்துக்கிறேன். பொழுது விடிஞ்சா அப்பாவே என் கூட கூட வர முடியுமா? நீங்களே சொல்லுங்க சார், நான் டாக்டருக்கு படிக்கணும்னு. ஆப்ரேஷன் எல்லாம் பண்ண வேண்டாமா? அடிக்கிறதுக்கு பயந்துக்க முடியுமா?
யாரு நீ அடிச்ச? அது ஒரு மாசம் ஆச்சு சார். இடிச்சு இடிச்சுண்டு நின்னா. எத்தனை நெருக்கடியா இருந்தாலும் அங்கேயும் மரியாதையா ஒதுங்கி நிற்க முடியும். அவனுக்கும் தெரியாதா என்ன? பலார் பலார்னு அரைஞ்சேன். ஆனா அவன் கெட்டிக்கார திருடன், மன்னிக்கணும், இனிமே இப்படி தவறா யாரையும் எண்ணாதே அம்மா என்று ரொம்ப பெருந்தன்மையா சொல்லிவிட்டு இறங்கிட்டான். பொய் பொய், எனக்கு தெரியும். ராமா, பகவான் தான் உன்னை காப்பாத்தணும். இதோட 2 தடவை ஆயிடுத்து, இனிமே இப்படியெல்லாம் செய்யாதேம்மா. என்ன இருந்தாலும் பொம்மநாட்டி அதானே, அந்த தைரியம்தான் எனக்கு. ஆண் பிள்ளை அப்படி அடிச்சிருந்தா பாஞ்சு கழுத்தை பிடிச்சிருப்பான். நான் அடிச்ச உடனேயே உளறி அடிச்சுண்டு இறங்கிப்பிட்டான். அல்லிராணி மாதிரி பேசி கொண்டிருந்தாள் ருக்கு. பயந்து பயந்து சாக முடியுமா? அப்பாவுக்கு எப்ப பார்த்தாலும் பயம். கணக்கு பிள்ளை மொட்டை பெட்டிஷன் போடுவானோன்னு பயம். ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் டிப்டி கலெக்டர் கிட்ட கோல் சொல்லுவானோன்னு பயம். மிராசுதார் வந்தா லஞ்சம் கொடுக்க வந்திருக்கானோன்னு பயம். பயந்து பயந்து கொண்டே ஒரு வழியா அக்கடான்னு ரிட்டையர் ஆகிட்டாரு. இனிமே நான் ரிட்டையர் ஆகிற வரையில பயப்பட்டாகணும் அவருக்கு என்று அவள் முத்தாய்ப்பு வைத்ததும் அவர் சிரித்ததும் இன்னும் அப்படியே ஒலித்து கொண்டிருக்கின்றன. இன்று டிராம் இல்லை, ஓடின சுவடு கூட அடைந்து விட்டது. காதை துளைக்கிற எரிச்சலை கிளறுகிற சத்தமும் இரைச்சலும் இல்லை. கொல்லன் பட்டறையாக அமளிப்படும் வீதிகளில் எவ்வளவு அமைதி. காலேஜில் வாசிக்கிறாள் ருக்கு. பழைய ருக்குவா இவள்? எவ்வளவு மாறுதல்! மெல்லிய ஆரஞ்சு நைலான் புடவை, ஜான் அகலத்திற்கு மேல் பூவை அள்ளி தெளித்த பார்டர், இறுக இறுக கை பிதுங்கும் ரவிக்கை, உயரத்தை உயர்த்தும் கட்டு, முகம் கூட உருண்டையாகிவிட்டது. வாலிப்பும் கட்டுமாக பெங்களூர் சூரியகாந்தி பூ மாதிரி கவர்ச்சியும் பூரிப்புமாக வளர்ந்து விட்டாள். அட ருக்குவா, ஏது கார் இவளுக்கு? ஒரு சின்ன நீல கார். பின் சீட்டில் உட்கார்ந்திருந்தாள் ருக்கு. காரை ஓட்டின இளைஞனுக்கு 22 வயசு இருக்கும். மாம்பழம் பஸ்ஸுக்காக காத்து கொண்டு நின்றேன். என் பக்கத்தில் இருந்த 2 யுவர்களை பார்த்து ஸ்டியரிங்கில் இருந்த கையை தூக்கி ஹலோ போட்டுக்கொண்டே போனான் அவன். ஹலோ என்று ஒருவனை வாழ்த்தினான். என்னை அடுத்து நின்றவர்களில் ஒருவன். ருக்கு தான், சந்தேகமே இல்லை. நம் ருக்குவா? அடுத்த வீட்டுக்காரர்களையும் எதிர் வீட்டுக்காரர்களையும் தெரிஞ்சுக்காம இருக்க இன்னும் 4 வருஷம் ஆக வேண்டாமா என்று சொன்ன ருக்குதான். அதிர்ஷ்டக்காரன்டா, புதுசு புதுசா ஏதாவது ஸ்நேகம் கிடைச்சுட்டு தான் இருக்கு இவனுக்கு. யாரு? நான் சரியா பார்க்கலையே என்று சோடா பாட்டில் கண்ணாடி பதில் சொன்னான். நம்ம கணபதி, எம்சி கணபதி. எம்சிஜியா? சரி சரி, கூட யாரு? கூடவா? பாரதி விழாவில் டான்ஸ் ஆடிட்டு இன்டர் ருக்மிணி. ருக்மிணியா? ஏன் பதைக்கிற? உனக்கு ஏதாவது சொந்தமா? சொந்தமும் இல்லை, ஒன்றும் இல்லை. ரொம்ப நல்ல பொண்ணுன்னா அது. நல்ல பொண்ணா என்னமோ, முரட்டு குதிரை, நிமிர்ந்து கூட பார்க்காது. பின்ன பஞ்ச கல்யாணி, நீலவேணி இந்த மாதிரி குதிரையெல்லாம் அடங்காமையா இருந்தது. அதுக்கும் ஒரு தேசிங்கு வந்தானா இல்லையா?
ருக்குவா? நம் ருக்குவா? அவளா இப்படி அலைகிறாள்? முகம் தெரியாத ஒரு பயல், அவனுடன் சிநேகம், எவனோ சிரிக்கிறான், வாழ்த்து கூறுகிறான், எப்படி மாறிவிட்டது? நாட்டியம் ஆடினாளாம், அது வேறு சொல்லிக் கொள்கிறாளா? நாட்டியத்தில் தான் இந்த துணிச்சல் ஆரம்பித்திருக்க வேண்டும். குழந்தைகளை பெற்று பெற்று சாக கொடுத்து மீதியிருந்த ஒரு பிச்சைக்கு செல்லம் கொடுத்ததன் விளைவு. டாமில் விழுந்த அந்த இரத்த துளி உலர்ந்து உறைந்து விட்டதா? என் ரத்தம் கொதித்தது. கல்லு கல்லாக பிள்ளைகளை பலி கொடுத்து கண்ணின் மணியாக வளர்த்த நெஞ்சுகள் இதை கேட்டால், இதை பார்த்தால் எப்படி கருகி சாம்பும்? நம்பிக்கை வைத்ததற்கு இவ்வளவு கொடிய தண்டனை, தகாத தண்டனை இருக்கிறது ஒன்று, அதுவும் மண்ணை போட்டுவிட்டது. கங்கையில் விழுகிற சாக்கடை கங்கையாகி விடுகிறது. சாக்கடையில் விழுகிற கங்கை ஜலம் சாக்கடை நீராகத்தான் இருக்க வேண்டியிருக்கிறது. மதராஸ் என்ன மாயம் செய்திருக்கிறது? ருக்குவை கூட இழுத்து கொண்டு விட்டதென்றால்? கசப்பு என்று கசப்பாக இல்லை, மாமிசத்தின் பிரதிநிதிகளாக, அவமானத்தின் பிரதிநிதிகளாக, பொறுப்பில்லாத பாவங்களின் வடிவமாக இரண்டு மாணவர்களும் பிதற்றிக் கொண்டிருந்தார்கள். கவிகளும் வேதாந்திகளும் எதற்கு தோன்றினார்கள்? எல்லாவற்றையும் இந்த வாலிப கூட்டம் வாசித்து மொந்தையுரு போடுகிறதே, எதற்காக? இப்படி அவருசியின் உருவாக, இரத்தத்தின் கையாலாகாத வெறியாக சீரழிவவா? கால்மணியாக பேச்சை கேட்கிறேன். எவ்வளவு விரசம், எவ்வளவு அநாகரிகம், எவ்வளவு யோசியாத பொறுப்புணர்ச்சி வற்றி போன கொடுமை. இவர்கள் சதையை தவிர, உத்தியோகத்தை தவிர, மேல் மரியாதையை தவிர வேறு எதில் தான் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்? அப்படி மேலுக்கு கூட மரியாதையை காணோமே. காரில் போனவனுக்கு வாழ்த்து கூறியவர்கள் பக்கத்தில் இருப்பவன் கேட்கிறானே என்று ஏன் பார்க்கவில்லை? எவ்வளவு அவமரியாதை, எவ்வளவு தடித்தனம்! படிப்பின் அகம்பாவமா இது? படிப்பின் அகம்பாவம்தான். கண்ணை கட்டுகிற படிப்பு. ருக்குவின் கண்ணையும் கட்டிதான் விட்டது. தெருவில் மானமாக மரியாதையாக நிற்கக்கூட கற்றுக் கொடுக்காத படிப்பு. ருக்குவை விழுங்கிவிட்ட படிப்பு. மாணவர்களின் பிதற்றல் தாங்க முடியாமல் முகத்தை சினுங்கி ஒதுங்கி நிற்கிறேன். படபடவென்று வந்தது. பஸ்ஸில் போகும்போது நெஞ்சி பறந்தது. பெற்றவர்களுக்கு எவ்வளவு அநீதி, உலகத்தை கண்டு எவ்வளவு அலட்சியம். ருக்குவுக்கு இந்த படிப்பு அவசியம்தானா? இவள் எம்ஏ படிக்க வேண்டும், டாக்டராக வேண்டும் என்று யார் அழுதார்கள்? உலகம் முழுகியா போய்விட்டது? திரும்பி வரும்போது ருக்கு வீட்டை பார்த்து கொண்டு போனேன். எப்பொழுதும் போல் வாசற்படிக்கு நேராக சாய்வு நாற்காலியில் சாய்ந்திருந்தார் அவர். எனக்கு கோபம்தான் வந்தது. பயப்படுகிறவராம். உண்மையாக பயப்படுகிறவன் இப்படியா நிச்சந்தியாக காலை நீட்டி சாய்ந்திருப்பான்? இப்படி ஒரு நம்பிக்கையா? பேடி முண்டம், நீ பாட்டுக்கு சாய்ந்தே இரு. டபார் என்று உனக்கே தெரியாமல் பின்பக்கமாக உன்னை குடை சாய்க்க போகிறது ஒரு கை. அன்று ரத்தம் பீர கிள்ளின கைதான். வீட்டுக்குள் வந்து முகத்தை அலும்பும் போது ராஜம் சொன்னாள், ருக்கு வந்திருந்தா.
எப்ப? இப்பதான் 5 நிமிஷமாச்சு. என்ன விசேஷமா? சும்மா தான் பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன்னா. முடிஞ்சா வர சொன்னா. அவசரமா ஒன்றும் இல்லை, அவர் வராட்டா காலமே வரேன்னா. என்னடா இது, ஒன்றுமே சொல்லலையா? இல்லையே. சாப்பாட்டில் கூட எனக்கு மனம் செல்லவில்லை. அள்ளி போட்டு கொண்டு போனேன். என்ன சார்? வாங்கோ வாங்கோ. ருக்கு ருக்கு. ஏன்பா சாப்பிட்றியா? ஆமாம், சார் வந்திருக்காரு. சப் எடிட்டர் சாரா? ஆமாம், இதோ வந்துட்டேன் சப் எடிட்டர் சார். என்ன கொஞ்சம் உட்காந்துருக்கணும். மோரும் சாதம் தான், இன்னும் 2 பிடி தான் பாக்கி. ஒரு பிடி அதுவும் ஆயிடுத்து. எழுந்துட்டாச்சு, கை அலம்பியாச்சு, கையை தொடச்சுட்டுமாச்சு. தாசில்தார் மலர்ந்து போய் அவளை பார்த்து கொண்டிருந்தார். சாப்பிட்டாச்சா சார்? ஆச்சு. சாப்பிட்டா கோபம் போயிடுமில்ல. என்ன இது? தெரியும் சார். என்ன தெரியும்? பாண்டி பஜார்ல இறங்கி போனேன். உங்க மூஞ்சி நன்னா இல்லை, வதங்கி போய் சுருங்கி போய் சூடு போட்ட கண்ணுக்குட்டி மாதிரி இருந்தது. நீ மாம்பழம் போயிருந்தியா? உங்களுக்கு தெரியாதா? நீங்க தான் பார்த்தேலே. எதை? நான் காரில் போனதை. எப்ப? ஓ, சாயங்காலமா? ஆமா பார்த்தேன். சரி சரி, மாம்பழம் தான் போறேன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? தெரிஞ்சிருக்காது தான். காரில் உன்னை பார்த்தேன், எங்கே போறேன்னு தெரியாது தான். நானும் ரானடே ஹால் போகிற வரையில உங்களை பின் ஜன்னல் வழியா பார்த்துட்டு தான் போனேன். நீங்க பட்ட ஆத்திரம், எரிச்சல், தாபம், வேதனை எல்லாம் தெரிஞ்சுது. ரானடே ஹால் தாண்டின அப்புறம் உங்க மூஞ்சியும் மறைஞ்சு போயிடுது. நீ பாட்டுக்கு என்னமோ சொல்லிட்டு போறியே, ஆத்திரம், கோபம், வேதனை, எரிச்சல் இதெல்லாம் வரலையா உங்களுக்கு? இந்த மாப்பிள்ளை சமர்த்தெல்லாம் பண்ணாம சப் எடிட்டர் செய்தியை உள்ளது உள்ளபடியே கொடுப்பாருன்னு நினைச்சேன். எனக்கு சிரிப்பு வந்து விட்டது. சப் எடிட்டர் ஏதாவது கோணமானான்னு நினைச்சிக்க போறாரேன்னு உங்களை தேடிட்டு வந்தேன். நீங்க இன்னும் வரலைன்னு சொன்னா மாமி. சொன்னா சொன்னா, அதுதான் உடனே கிளம்பி வந்தேன். அதுதான் சாப்பிட்டாச்சா, கோபம் தணிஞ்சு போச்சான்னு கேட்டேன். சுத்தி சுத்தி நீ வந்து என்ன ருக்கு இது, தேஞ்சி போன கிராமபோன் தட்டு மாதிரி என்று தாசில்தார் சிரித்து கொண்டே குறுக்கிட்டார். சரிப்பா, இதோ சொல்லிவிடுறேன் சார். மாம்பழம் போறதுக்காக சமஸ்கிருத காலேஜ் பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருந்தேன். உங்க மாதிரி காசுல குறியா இருந்தா லஸ்ஸிலே போய் ஏறி அரையனா மிச்சம் பிடிச்சிருக்கலாம். அடடடா, அப்புறம் சித்த இருங்கோப்பா, உங்களுக்கு என்ன அலுப்பு பிடிக்கிறது? நியூஸ் பேப்பர்காரர்களுக்கு இப்படித்தான் விடாம சொல்லணும். மந்திரி பேசினா அப்படியே போட்டுடுவா. தலைமை வகிச்சவா அப்புறம் பேசினவா எல்லாத்தையும் பீக் அவர் பஸ்ஸில் அடைக்கிற மாதிரி நசுக்கி பின்னர் அவர் அவர் முதலியார்கள் பேசினார்கள்னு எல்லாரையும் முதலியாரா கன்வெர்ட் பண்ணி போடுவா. அது போகிறது, உங்க இஷ்டம். அது பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருந்தேனா 3 நிமிஷம் நின்னேன். விசுக்குன்னு ஒரு சின்ன காரு, புது கார் வந்து நின்னுது.
பாப்பா வரியான்னு கொஞ்சி கொஞ்சி கேட்டான் ஒரு தடியன். BA வாசிக்கிறான். எங்கேன்னு கேட்டேன். நான் மாம்பழம் போறேன், நீ எங்கே போகணும்னாலும் கொண்டு விடுறேன்னா. நானும் மாம்பழம் தான் போறேன்னு சொன்னேன். முன் சீட்டு கதவை திறந்தான். டக்குன்னு பின் சீட்டு கதவை திறந்துட்டு பின்னா ஏறி உட்காந்துட்டேன். முன்னால் வந்து உட்காருன்னு சொல்ல முடியல, பின்னாலே உட்கார வேண்டாம் இறங்குன்னு சொல்ல முடியல. அசடு வழிஞ்சுது. காரை விட்டுண்டே போனான். மாம்பழத்திலே தான் இருக்கீங்களான்னு கேட்டான். இல்லை, மயிலாப்பூர்ல தான்னு சொன்னேன். அட்ரஸ் கேட்டான். கார் நல்லா இருக்குதே, புதுசா வாங்குனீங்களான்னு கேட்டேன். அவ்வளவுதான். குஷி தாங்கல அதுக்கு. பிரமாதமா கனவேகமா விட்டுது காரை. லஸ்ஸில் உங்களை பார்த்தேன். கார் பறந்தது, ரொம்ப வேகமா போறீங்களேன்னு. இதோ வேகம்னு இன்னும் பறக்க ஆரம்பிச்சிடுது. போகிற பஸ்ஸு கார் எல்லாத்தையும் மாறிண்டு கண் மூடி கண் திறக்கிற நேரத்துல மாம்பழம் போயிடுத்து. பவர் ஹவுஸ் வந்ததும் இங்கே தாங்க இறங்கணும்னு. வீடு சொல்லுங்களேன், கொண்டே விட்டுறேன்னது. இல்லை இங்கே தான் ஆல் ரைட்டுன்னு கதவை திறந்தது. தேங்க்ஸ்ன்னு இறங்கினேன். மயிலாப்பூர்ல எங்கே இருக்கிறீங்க? 5-3 ரங்கப்ப முதலியார் தெருன்னேன். அந்த மாதிரி தெரு இருக்கோ என்னமோ மயிலாப்பூர்ல. எங்கேயாவது போய் தேடி முட்டிக்கட்டுமே, மூஞ்சிலேயே கறியை தீத்துண்டு வரட்டுமே. ரைட்டோன்னு கையை ஒரு தூக்கு தூக்கி இழுச்சிவிட்டு போயிட்டுது. எனக்கும் ரெண்டனா மிச்சம். அத்தங்காவை போய் பார்த்துண்டு உடனே திரும்பிட்டேன். இதை சொல்லணும்னு தான் சப் எடிட்டரை தேடி வந்தேன். கோபம் தணிஞ்சு போயிடுத்தா என்று சிரித்தாள் ருக்கு. எனக்கு என்ன கோபம்? சும்மா இருங்க சார், தெரியும். சாருக்கு கோபம் வந்தாலும் வராவிட்டாலும் எனக்கு கோபம்தான். அவன் கூப்பிட்டா நான் வரல சார் தேங்க்யூன்னு ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு பேசாம இருக்க வேண்டியது தானே. நீ அந்த கழுதைக்கு இடம் கொடுத்தா போலதானே ஆச்சு இப்போ என்று தகப்பனார் கடிந்து கொண்டார். அது விஷமமா கேட்டது, நானும் விஷமமா ஏறிண்டேன். அதுவும் கழுத வாளிலே நகரத்தை கட்டினா போல தலைகால் தெரியாம பறந்தது. எனக்கு எப்படியானா என்ன, ரெண்டனா மிச்சம். என்னமோ எனக்கு பிடிக்கல. நாளைக்கு ஏதாவது தகராறு வந்துடுத்துன்னா நான் பாத்துக்கிறேன். நீங்க தான் கழுதைன்னு சொல்லிவிட்டேலே, அத கழுதைக்குத்தான் புத்தி கிடையாதே, இடக்கு தான் பண்ணும், உதைப்படும். நாளைக்கு ரங்கப்ப முதலியார் தெருவை தேடிண்டு உலகம் முழுக்க சுத்தும். எங்கேயாவது 53ல போய் விசாரிக்கும். ஏதாவது சொன்னா வாங்கி கட்டிக்கும். இடக்கு பண்ணுச்சுன்னா அப்ப பாத்துக்கிறது. காசை கழுத கொம்பா இருக்கிற காலத்துல நான் ரெண்டனா மீத்தேனே, அதுக்கு ஒரு ரைட்டோ கூட சொல்ல மாட்டேங்கிறா சார். அப்பா என்று ருக்கு குழந்தை மாதிரி உதட்டை பிதுங்கி கோபித்து கொண்டாள். இத பாருங்க சார் என்று குலுங்க குலுங்க சிரித்தார் தாசில்தார். ருக்கு பேசுவதை கேட்டால் ஏன் சிரிப்பு வராது? எனக்கும் அவமானமாகத்தான் இருந்தது. எவ்வளவு கோபப்பட்டோம், எப்படி அமைதி எவ்வளவு விரைவில் நம்மை கைவிட்டது. ருக்குதான் எப்படி நம் பலகீனங்களை புரிந்து கொள்கிறாள். இவள் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும், ஒரு யோசனை இருக்கும் என்று ஏன் நமக்கு படாமல் போய்விட்டது? வீட்டுக்கு வரும்போது அப்பாடா என்று இருந்தது. மனதை பிடித்திருந்த கிரகணம் விட்டது போல ஒரு விடுதலை. நல்ல மழை ஓய்ந்து பெய்து மனத்து அழுக்குகளையும் ஐயங்களையும் அடித்து கொண்டு போய்விட்டது. ருக்குவுக்கு எதையும் சமாளிக்க முடியும். புருஷ ஜாதியை கழுதை மாதிரி வாலில் தகரத்தை கட்டி வேடிக்கை பார்க்க முடியும் அவளுக்கு. எலி மாதிரி பதுங்கி பதுங்கி ஓட செய்ய முடியும். குரங்கி ஆட்டுகிற மாதிரி ஆட்ட முடியும். முரட்டு சுபாவம்தான். ஆனால் பேச ஆரம்பித்தால் எதிர்பாராதபடியெல்லாம் சுருக் சுருக்கென்று தைக்கிறாள். முட்டாளாக அடிக்கிறாள். அவளை பார்த்தாலே ஒரு நம்பிக்கை பிறக்கிறது. நினைத்தால் கூட நெஞ்சு குளிர்கிறது. அழகையும் அலட்சியத்தையும் தைரியத்தையும் சேர்த்து பார்த்தால் இந்த பட்டணத்தில் எவ்வளவு தெம்பாக இருக்கிறது. அன்றிரவு பார்த்துவிட்டு வந்ததும் தான் ஒரு மாதமாக பார்க்கவில்லை. 2-3 முறை வீட்டுக்கு போனேன். அவள் இல்லை. காலையிலும் கூட்டத்திற்கு பயந்து கொண்டு சீக்கிரமாக போய்விடுகிறாளாம். இதோ பார்த்து கொண்டு நிற்கிறது ஒரு கூட்டம். சின்ன சின்ன கும்பலாக நின்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பஸ் வந்தால் தெரியும். தீவட்டி குரங்குக்கு பட்டாணி போட்டார் போல் ஒரு பாய்ச்சலாக விழுந்து சட்டை கிழிய, மூக்கு கண்ணாடி பறக்க, முழங்கை ஒடிய, கால் நசுங்க ஏறப்போகிறது. சார், அட நீயா? ஏன் பஸ்ல போகலையா? ரிக்ஷாவில் உட்கார்ந்திருந்தாள் ருக்கு. சற்று கூடவே போய் நின்றேன். இந்த நெருக்கடியில எப்படி சார் போறது? ஆமா ஆமா, எனக்கே என்ன செய்ய போறோம்னு தெரியல. கூட்டம் யுத்தத்துக்கு நிக்கிறாப்புல நிக்கிறது. உனக்கு கூடவா முடியல? ருக்கு சிரித்தாள். நீங்க கேப்பேள்னு தெரியும். ரிக்ஷாவை பார்த்தேளா? ஏ ஒன்னா இருக்கு. சொந்த ரிக்ஷா. சொந்த ரிக்ஷாவா? எப்ப வாங்கினது? நேத்திக்கு. இனிமே இதுல தான் காலேஜுக்கு போக போறேன். ஏன்? தாக்கு பிடிக்க முடியல சார். என்னது உனக்கா? எனக்கா? நான் ஒண்டிக்காரி, என்ன பண்றது? எல்லாரும் ருக்குவா இருந்தான்னா சரியா இருக்கும். அன்னைக்கு பூட்ஸ் காலை வச்சு நன்னா மிதிச்சு பிட்டான் ஒருத்தன். விரல் காயம் இன்னும் ஆறல. ஆடடே, துணியா சுத்திருக்க? பிளாஸ்டர் போட்டிருக்கேன். எனக்கு ஆச்சரியமா இருக்கு, ஏமாத்தமா கூட இருக்கு. பின்ன என்ன சார், காளை மாடு மாதிரி பலம் இருக்கு. அந்த மாதிரி பலம் ஒவ்வொரு பொம்மநாட்டிக்கும் வர வரையில சிரமந்தான். இப்ப இருக்கிறது போறாதுன்னா? போரும் சார், ஒத்துக்கிறேன். ஒண்டிக்கு இருந்தா சரியா போயிடுமா? பாருங்களேன், ஒரு மீட்டிங்ல பேசினேன். வாரத்துக்கு முன்னாடி காணாததை கண்டுபிட்டாப்புல எல்லா பசங்களும் கையை தட்டி மேஜையை உடைச்சி காது துளைச்சது. நிம்மதியா 4 நிமிஷம் பேச விடலை. நினைக்கிறதையெல்லாம் கோவையா வரிசைப்படுத்தி கூட முடியலை. டான்ஸ் வேற கத்துக்கிறேனா, நரி கல்லை குடிச்சாப்புல ஆயிடுறது. இப்படி போனா வம்பு இல்லாமலையாவது இருக்கும், காலும் நசுங்காம இருக்கும். நாளைக்கு மாமியை கூட்டிண்டு பீச்சுக்கு போக போறேன். துணைக்கா? பேச்சு துணைக்குத்தான் என்று சிரித்தாள். வரட்டுமா? நகத்தை கூட ஒட்ட நறுக்கி புட்டேன் சார், பாத்தீங்களா என்று கையை காட்டினாள். ரிக்ஷா நகர்ந்தது. பிரமிப்பு தெளியாமல் அந்த சிவப்பு ரிக்ஷாவை பார்த்து கொண்டே நின்றேன். அந்த பெரிய சிவப்பு டிராமில் விழுந்த இரத்த துளி மறைவது போல் இருந்தது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.